நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நல்லதை நிரப்பாவிட்டால் தீமை முளைத்துவிடும். தீய குணங்கள் ஒரு மனிதனுக்கு வந்துவிடும். நற்குணங்களை விதைத்து கொண்டே இருக்க வேண்டும். நம் மூளைக்கு தினந்தோறும் வேத வசனங்களை நம் மூளையில் போட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். காலையில் எழுந்தவுடன் இந்தா உனக்கு தீனி என்று அதற்கு கர்த்தருடைய வார்த்தைகளை போட்டு விட வேண்டும். அது மென்று அசைத்து முடித்து அது நாள்தோறும் ஒரு நாள் முழுவதும் அந்த வசனங்களை அது அசை போட வேண்டும். நம்முடைய மூளையானது அந்த வசனங்களை அசை போட வேண்டும். வேதம் சொல்லுகிறது, லேவியராகமம் பதினோராம் அதிகாரத்தில், நீதிமொழிகள் பத்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம், புத்திமான்களின் உதடுகளில் விளங்குவது ஞானம். புத்திசாலிகள் பேசும் பொழுது அவர்களுடைய வாயிலிருந்து ஞானம் வெளிப்படும். அப்படிப்பட்ட அந்த புத்திசாலித்தனமானது அவர்கள் வளர்ந்து வரும் பொழுது அது ஞானமாக வளர்கிறது. புத்திசாலித்தனம் என்பது பிறப்பினால் இயற்கையில் இருப்பது. அதாவது மூன்று வயதில் நாம் பிள்ளைகளை பள்ளியில் சேர்க்கும் பொழுது ஐம்பது பிள்ளைகள் படித்துக் கொண்டிருக்கிறார்கள் ஒரு வகுப்பில் என்றால், அதில் ஒரு சில பிள்ளைகள் மிகவும் புத்திசாலித்தனமாக இருப்பார்கள். முதல் வகுப்பு முதல் முதல் பாடம் கற்க வருகிறார்கள் என்றால் சிலர் சொல்லும் பொழுது சுலபமாக புரிந்து கொண்டு புத்திசாலித்தனமாக செய்வார்கள் எல்லா காரியத்தையும். அந்த குழந்தைகள் புத்திசாலிகள் என்று சொல்லுகிறோம். சில குழந்தைகள் புரிந்து கொள்வதற்கு தாமதமாகும். சிறு குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கும் பொழுது அவர்கள் சற்று புத்தியில் கொஞ்சம் மந்த குணமுடையவர்கள், கொஞ்சம் மந்தமாய் இருப்பவர்கள். ஒரு சில குழந்தைகளுக்கு எவ்வளவு சொல்லிக் கொடுத்தாலும் புரியாது. அந்த அளவுக்கு அவர்கள் மிக மிக குறைந்த புத்திசாலித்தனம் உள்ளவர்கள் என்று பொருள். ஆனால் அவர்கள் எல்லோரும் முட்டாள்கள் அல்ல. புத்தி இல்லாதவர்கள், புத்தி குறைவானவர்கள் என்று, புத்தி இல்லாதவர்கள் என்று யாரும் இல்லை. புத்தி குறைவானவர்கள் எல்லாம் வேறு சில திறமைகள், பலம் உடையவர்களாய் இருப்பார்கள், நன்றாக கடினமாய் உழைக்கக்கூடியவர்களாய் இருப்பார்கள். அப்படிப்பட்ட வேறு சில தாளந்துகள் இருக்கும். ஆனால் புத்திசாலித்தனம் என்பது ஒரு சிலருக்கு தான் இருக்கும். அதிக புத்திசாலித்தனம் மற்றவர்களுக்கு கொஞ்சம் குறைவாக இருக்கும். இப்படி இருக்க அந்த புத்திசாலித்தனம் என்பது பிறந்த பிறப்பிலேயே வருவது. அவர்கள் இன்னும் எதையுமே கற்றுக்கொள்ளவில்லை. முதல் முதல் ஒரு பாடத்தை கற்கிறார்கள், எழுத்துக்களை கற்றுக்கொள்கிறார்கள் என்றால் மிக சிறப்பாக சீக்கிரமாக கற்றுக்கொள்வார்கள். அவர்களே புத்திசாலிகள். அதே மனிதர்கள் கொஞ்சம் வளர்ந்த பின்பு அவர்கள், அதாவது ஞானம் என்பது புத்திசாலித்தனம் மற்றும் கல்வி அறிவு, அதன் பின்பு கல்வி அறிவு, அது அனுபவ அறிவு, இவையெல்லாம் சேர்ந்து வரும் பொழுது அறிவாகிறது. அவைகளோடு கூட சேர்ந்து ஆவிக்குரிய மண்டலத்தை அறிகிற அறிவு, கர்த்தருக்கு பயப்படுதல். கர்த்தர் என்பது ஒருவர் தெய்வம் இருக்கிறார், அவருக்கு நாம் கீழ்ப்படிந்திருக்க வேண்டும், அவருடைய கட்டளைகளையும் கற்பனைகளையும் கை கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட பல காரியங்களை கற்றுக்கொள்வது. பொல்லாத ஆவிகள் இருக்கிறது, அவைகள் நமக்கு சாத்தானின் செயல்கள் எவை எவை, துர்க்குணங்கள் ஏது, பாவம் ஏது, இப்படிப்பட்ட காரியங்களை அறிந்து கொள்ள தொடங்கும் பொழுது ஞானம் நமக்குள் வருகிறது. இப்படி இருக்க ஒரு மனிதன் ஞானத்தை பெற வேண்டும் என்றால் அவன் புத்தி அடிப்படையிலேயே அவனுக்கு புத்திசாலித்தனம் இருக்க வேண்டும், அதிகமாக இருக்க வேண்டும். மிக குறைந்த அளவில் அல்ல, மிக அதிகமாகவே புத்திசாலித்தனம் இருக்க வேண்டும். புத்திசாலித்தனம் இருக்கிறவர்களுக்கு தான் அறிவு இருக்கும், அறிவு இருக்கிறவர்களுக்கே ஞானம் இருக்கும். ஞானம் தான் வளர்ந்து விவேகமாகிறது. அதாவது புத்திசாலித்தனம் என்பது விதை போல, அந்த ஒரு வேர் போல அது வளர்ந்து வளர்ந்து மிகப்பெரிய மரமாக விவேகம் என்பது வளர்கிறது. இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள கூடியது, ஒரு மனிதன் புத்திசாலியாய் இருந்தால் அவனுடைய வாயிலிருந்து ஞானம் வெளிப்படும், ஞானமாக பேசுவான். அதாவது நம் பேச்சில் இரண்டு வகைகள் உண்டு. சிலர் பிறர் மனம் புண்பட பேசுவார்கள், பிறரை காயப்படுத்தும்படி, பிறர் மனம் துன்புறும்படி பேசுகிறவர்கள் அவர்கள் மதிகேடர்கள். அப்படிப்பட்டவர்கள் புத்திசாலிகள் அல்ல. பிறர் மனம் காயப்படாமல் பேசுகிறவர்களும் அதே சமயத்தில் நீதியையும் நியாயத்தையும் பேசுகிறவர்களுமே புத்திசாலிகள். அதாவது ஞானம் என்பது நீதியை போதிக்கும், நீதியை வெளிப்படுத்தும், ஞானமான வார்த்தைகளை பேச அறிய வேண்டும். ஒரு மனிதன் தவறு செய்கிறான் என்றால் கூட அவனை கண்டிப்பதும் ஞானமாய் கண்டிக்க வேண்டும். வார்த்தைகளில் நாம் அதை சரியாக, அந்த வார்த்தைகளை சரியாக பயன்படுத்த வேண்டும். ஞானம் என்பது புத்திசாலிகளின் வாயிலிருந்து வருகிற வார்த்தைகளில் இருக்கும். அப்படி என்றால் புத்திமானின் வாயிலிருந்து ஞானம் வெளிப்படும் என்று வேதம் சொல்லுகிறது. கொஞ்சமாவது புத்திசாலித்தனம் இருந்தால்தான் ஞானம் இருக்கும். அப்படி என்றால் பிறப்பிலேயே இது நிர்ணயிக்கப்படுகிறது. ஒரு குழந்தை தாயின் வயிற்றில் உருவாகும் பொழுதே அப்பொழுதே அந்த பிள்ளை புத்திசாலித்தனத்தோடு, அதாவது ஏற்கனவே நாம் இதை குறித்து பார்த்திருக்கிறோம். சுருக்கமாக ஒரு காரியத்தை கவனிப்போம். கர்த்தருடைய ஆவியானவர் ஆசரிப்பு கூடாரத்தில் உள்ள யாத்திராகமம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் மற்றும் வெளிப்படுத்தல் நான்கு ஐந்து அதிகாரங்களில் நாம் பார்க்கும்போது, பரலோக காட்சியில் பார்க்கும்போதும் அங்கு கர்த்தருக்கு முன்பாக ஒரு குத்து விளக்கு இருந்தது, சிங்காசனத்திற்கு முன்பாக என்று. யாத்திராகமம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்தில் பார்க்கும்போது ஆசரிப்பு கூடாரத்தில் பரிசுத்த ஸ்தலத்தில் குத்துவிளக்கு வைக்கப்பட்டிருந்தது. இந்த குத்துவிளக்கு எதற்கு உவமையாக சொல்லப்படுகிறது என்றால், அந்த குத்துவிளக்கின் ஏழு குழாய்களில் எரிகிற ஏழு அகல்களின் பொருள் என்னவென்றால் கர்த்தருடைய ஏழு ஆவிகளை குறிக்கிறது. இந்த ஏழு ஆவிகளை குறித்து நாம் பார்க்கும் பொழுது, முதல் அந்த கீழிருந்து துவங்கும் போது அடியிலிருந்து துவங்குகிற அந்த குழாயின் முதல் இரண்டு குணங்கள் என்னவென்றால், அது ஞானத்தின் ஆவியானவர், ஞானத்தையும் உணர்வையும் அருளும் ஆவியானவரை குறிக்கிறது. கர்த்தருடைய ஆவியானவர் நமக்குள் வரும்போது, ஒரு மனிதன் கர்த்தரால் உருவாக்கப்பட்டு கர்த்தரால் பிறந்த, தேவனால் பிறந்த ஒரு மனிதனாய் இருந்தால் அவன் புத்திசாலியாய் இருப்பான். அவனுக்குள் ஞானம் இருக்கும். ஒரு குழந்தை தாயின் கருவில் உருவாக்கும் போதே கர்த்தருடைய ஆவியானவர் சில மனிதர்களை உருவாக்குகிறார். சில நேரங்களில் பொல்லாத ஆவிகள் செயல்பட்டு அந்த குழந்தையை தாயின் கருவிலேயே உருவாக்குகிறது. பொல்லாத ஆவிகளால் உருவாக்கப்படும் குழந்தைகள் முட்டாள்களாகவும் புத்தி இல்லாதவர்களாகவும், புத்தியே இல்லை என்றால் அறிவு, ஞானம், விவேகம் அங்கு வருவதற்கு வேலை இல்லை. அவர்கள் முட்டாள்களாகவும் இருப்பார்கள். அவர்களுடைய வாழ்க்கை என்பது படிப்பு மட்டும் அவர்களுக்கு வராமல் இருக்காது, படிப்பும் வராது. வாழ்க்கையில் அவர்களுடைய செயல்கள் எல்லாமே மதியீனமாய் இருக்கும். பாவத்தை செய்து மதியீனமான செயல் உலகத்தில் எது என்றால், மிக முக்கியமாக ஒரே வார்த்தையில் சொல்ல வேண்டும் என்றால் அது பாவம்தான். பாவம் செய்து இச்சைகளில் அலைந்து திரிந்து தங்கள் வாழ்நாளை பாவியாக முடிப்பார்கள், மனம் திரும்ப மாட்டார்கள். ஆனால் ஞானமுள்ள ஒரு குழந்தை பிறக்கிறது என்றால் பரிசுத்த ஆவியானவரே தாயின் கருவில் உருவாக்குகிறார். அந்த குழந்தையானது வளர்ந்து பெரியவர்களாகும் போது அந்த புத்திசாலித்தனம், அறிவு, ஞானம், விவேகம் இவைகளில் வளர்ந்து அது முடிவில் நாம் பார்க்கும் பொழுது பாவங்கள், இச்சைகள் கொஞ்சம் இருந்தாலும் அதிலிருந்து மீண்டு மனம் திரும்பி பரிசுத்தவானாய் மாறி கர்த்தருடைய சன்னதியில் சேரும். ஒரு குழந்தை பிறப்பதற்கு முன்பே தாயின் கருவிலேயே கர்த்தருடைய குழந்தையோ அல்லது பொல்லாத ஆவியின் செயலால் பிறக்கிற குழந்தையோ என்று அது நிர்ணயிக்கப்படுகிறது. இதை நம் மனிதர்கள் கர்த்தர் வெளிப்படுத்தாவிட்டால் எந்த மனிதனுக்கும் இதை கண்டுபிடிக்க முடியாது. வளரும் பொழுதே நம்மால் கண்டுபிடிக்க முடியாது. நற்குணங்கள் உள்ளது, இது தீய குணம் உள்ளது என்றெல்லாம் நாம் கண்டுபிடிக்க முயற்சி செய்யக்கூடாது. கர்த்தர் வெளிப்படுத்தினால் ஒழிய அது நமக்கு பார்ப்பதற்கும் நம்மால் கண்டுபிடிப்பதற்கும் தெரியாது. ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகள் ஞானமாய் செயல்படுவார்கள். ஒவ்வொரு காரியத்திலும் ஞானம் இருக்கும். கர்த்தருக்கு பயந்து நடக்கிற குணம் இருக்கும். தெய்வ பக்தி இருக்கும். இப்படி இருக்கும்போது அந்த குழந்தைகள் நல்ல பிள்ளைகளாக வருவார்கள். புத்திசாலிகள் ஞானம் உடையவர்கள் ஆகிறார்கள். அந்த ஞானமானது அவர்கள் வார்த்தையில் வெளிப்படும். ஒரு மனிதனை பார்த்ததும் நம்மால் உடனே சொல்லிவிட முடியாது. சரி, மிக சரியாக சொல்லிவிட முடியும் என்று சொல்ல முடியாது. ஆனால் அவர்கள் பேசும் பொழுது அவர்கள் வார்த்தையில் வெளிப்படும். புத்திசாலிகளுடைய வாயிலிருந்து ஞானமுள்ள வார்த்தைகள் புறப்படும். மதிகேடனுடைய முதுகுக்கோ ஏற்றது பிரம்பு என்று வேதம் சொல்லுகிறது. மதிகேடன் என்றால் முட்டாளாய் இருப்பவன், புத்தி இல்லாதவன், பாவம் செய்கிறவன். அவனுடைய முதுகுக்கு ஏற்றது பிரம்பு. அப்படி என்றால் ஒருவன் நாம் பாவம் செய்து கர்த்தருக்கு விரோதமாய் செயல்பட்டால், நாமே அப்படி செயல்பட்டால் நாம் மதிகேடர் என்று அர்த்தம். நம் முதுகுக்கு பிரம்பு வரும் என்றால் முதுகில் அடி விழும் என்று பொருள். அடிக்கு கர்த்தரிடத்தில் அடி வாங்க ஆயத்தமாகிவிட்டான் அந்த மனிதன் என்று பொருள். கர்த்தர் அடிப்பார். மதிகேடனாய் மனிதன் வாழக்கூடாது. இது கர்த்தருடைய பிள்ளைகளுக்காக சொல்லப்படுகிறது. கர்த்தருடைய பிள்ளைகள் எப்பொழுதும் கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். அதனால் நாம் எப்பொழுதும் கர்த்தருக்கு பயந்து கர்த்தருடைய வார்த்தைகளை கை கொண்டு கீழ்ப்படிந்து வாழ நாம் கற்றுக்கொண்டு அதையே நாம் செய்யும் பொழுது நாம் புத்தி உள்ளவர்களாக ஞானம் வெளிப்பட பேசுவோம். மதிகேடனாய் இருந்து கர்த்தரிடத்தில் துன்பத்தையும் துயரத்தையும் வாங்கி கொள்ள மாட்டோம். நம் வாழ்க்கையில் பாடுகளை நாம் பெற்றுக்கொள்ள மாட்டோம். நாம் புத்திசாலியாய் இருக்க வேண்டும். நமக்கு புத்திசாலித்தனம் அவசியம். கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு நாம் எப்படி இருக்க வேண்டும்? கர்த்தருக்கு கீழ்ப்படிய வேண்டும். கர்த்தரிடத்தில் அன்பு கூர்ந்து அவருடைய கற்பனைகளையும் கட்டளைகளையும் கை கொள்ள வேண்டும். பொதுவாக எந்த ஒரு விஷயத்தையும் நாம் ஒரு நாளில் செய்தால் இன்று செய்த நினைத்த காரியங்கள், நாம் கற்றுக்கொண்ட காரியங்கள் நாளைக்கு இருக்கும், நாளைய மறுநாள் இருக்கும் என்று சொல்ல முடியாது. அல்லது இன்னும் ஒரு வருடம் கழித்து அது அப்படியே நமக்கு நினைவில் இருக்கும் என்று சொல்ல முடியாது. நம்மளுடைய மனித சக்தி என்பது மாறி மாறி விஷயங்கள் வரும் பொழுது மாறி மாறி அது மறந்துவிடும். நம்மளுடைய மூளையினுடைய அமைப்பு அப்படி. சில காரியங்கள் மட்டுமே நினைவில் இருக்கும். அதனால் நாம் வாழ்க்கை சரியாக இருக்க வேண்டும் என்றால் தினந்தோறும் நம் மூளைக்கு தீனி போட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். அதாவது ஒரு உதாரணத்திற்கு சொல்லுவோம். ஒரு பூந்தொட்டி இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். அந்த பூந்தொட்டியில் நாம் தண்ணீர் ஊற்றி வைத்திருக்கிறோம். மண்ணை நிரப்பி தண்ணீர் ஊற்றி அமைதியாக வைத்து விட்டால் தேவையில்லாத களை செடிகள் எல்லாம் முளைத்து விடும். ஒருவேளை அந்த களை செடிகளை எல்லாம் எடுத்து விட்டு சுத்தம் செய்து மீண்டும் தண்ணீர் ஊற்றி வெயிலில் வைத்தால் மீண்டும் களை செடிகள் முளைக்கும். இது தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். அதற்கு பதிலாக அந்த மண் நிறைந்த பூத்தொட்டியில் ஒரு அழகான ஒரு ரோஜா செடியை நட்டு வைத்து தினந்தோறும் நாம் அதில் தண்ணீர் ஊற்றி கொண்டு வைத்தால் அது அழகாக ரோஜா செடி வளர்ந்து பூ பூத்து அது நமக்கு அழகான பூக்களை கொடுக்கும். இதிலிருந்து இதே போலதான் நம்முடைய மூளையும் நாம் அதை நன்றாக, அதாவது மூளையை தண்ணீர் ஊற்றி அதை பத்திரமாக நாம் வைக்க வேண்டும் என்று ஒரு நாள் மட்டும் அதற்கு செய்துவிட்டு விட்டு விட்டால் கெட்ட விஷயங்கள் அதில் வந்து தோன்றிக் கொண்டே இருக்கும். அதாவது நல்லதை நிரப்பாவிட்டால் தீமை முளைத்து விடும், தீய குணங்கள் ஒரு மனிதனுக்கு வந்துவிடும். நற்குணங்களை விதைத்து கொண்டே இருக்க வேண்டும். நம் மூளைக்கு செடிகளை போட்டுக்கொண்டே விதை போட்டு போட்டு எடுத்துக்கொண்டே இருக்க வேண்டும். அது விளைய விளைய. அப்படி என்றால் தினந்தோறும் வேத வசனங்களை நம் மூளையில் போட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். காலையில் எழுந்தவுடன் இந்த உனக்கு தீனி என்று அதற்கு கர்த்தருடைய வார்த்தைகளை போட்டு விட வேண்டும். அது மென்று அசைத்து முடித்து அது நாள்தோறும் ஒரு நாள் முழுவதும் அந்த வசனங்களை அது அசை போட வேண்டும். நம்முடைய மூளையானது அந்த வசனங்களை அசை போட வேண்டும். வேதம் சொல்லுகிறது, லேவியராகமம் பதினோராம் அதிகாரத்தில் இதற்கு இந்த பொருளும் உண்டு. அசை போடும் பிராணிகள் பரிசுத்தமானவை என்று வேதம் சொல்லுகிறது. லேவியராகமம் பதினோராம் அதிகாரத்தில் அவைகளை தான் மனிதர்கள் புசிக்கலாம் என்றும் வேதம் சொல்லி இருக்கிறது. அசை போடாத பிராணிகள் பிரயோஜனமற்றவை, அதாவது அதை சாப்பிடக்கூடாது என்று வேதம் சொல்லுகிறது. நம் மூளையும் அப்படிதான் அசை போட வேண்டும். அதை நல்ல தீனியை கொடுத்து அதற்கு அசை போட சொல்லிவிட வேண்டும். தினந்தோறும் காலையில் ஒரு வசனத்தை அதில் போட்டு நீ இன்று முழுவதும் இதை அசைத்து கொண்டிரு. தினமும் வசனங்களை படிக்க வேண்டும். நம் வேலை போக மீதி நேரங்களை அது அதில் வசனங்களை போட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். அது மென்று தின்று அதன் சாரத்தை உறிஞ்சு நம் ஆத்துமாவை செழிப்புள்ளதாக்கும். அவைகள் சென்று நம் ஆத்துமாவை செழிப்புள்ளதாக்கிவிடும். அந்த வசனங்கள், அதில் இருக்கிற சாரங்கள். உதாரணத்திற்கு, அதாவது இச்சையாதிருப்பாயாக என்ற கட்டளையை நாம் தியானிக்கிறோம் என்று காலை எழுந்து அந்த வசனத்தை படித்து தியானிக்கிறோம் என்று வைத்துக் கொள்வோம். யாக்கோபு ஒன்றாம் அதிகாரத்திலும் லேவியராகமம் லேவியராகமம் இருபதாம் அதிகாரம், உபாகமம் ஐந்தாம் அதிகாரத்திலும் யாக்கோபு ஒன்றாம் அதிகாரத்திலும் இச்சையை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னும் பல இடங்களில் இருக்கிறது. இந்த சில இடங்களை உதாரணத்தில் பார்ப்போம். இச்சையாதிருப்பாயாக என்ற கட்டளைகளும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. யாக்கோபு புஸ்தகத்தில் இச்சையானது பாவத்தை பிறப்பிக்கும், பாவம் மரணத்தை பிறப்பிக்கும் என்ற வசனமும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை இன்று காலை நாம் அசை போட நம் மூளைக்கு கொடுத்து விட்டால் அது அசைத்து அசைத்து மென்று மென்று இச்சை என்பது தவறு, அது நம் பாவத்தை உண்டாக்கிவிடும், பாவம் செய்ய தூண்டும். அந்த பாவமானது நம்மை மரணத்திற்கு கொண்டு போய் சேர்க்கும் முடிவில், அதனால் நாம் இச்சிக்க கூடாது என்று அந்த நாள் முழுவதும் அதை தியானித்து அந்த ஆத்துமாவுக்கு கட்டளை கொடுத்து விடும். அப்பொழுது அந்த ஆத்துமாவில் இருக்கிற இச்சையான எண்ணங்கள், அதாவது சாப்பிடும் பொருளில் இச்சை இருக்கலாம், சாப்பிடுவது தானே என்று நினைக்க கூடாது. இந்த உலகத்திற்கு பாவம் வந்ததே ஒரு சிறு பழத்தின் மேல் ஆசைப்பட்ட ஏவாளம்மாவின் மனநிலைதான் காரணம். அப்படி இருக்கும் பொழுது சாப்பிடுவது தானே என்று நினைக்க கூடாது. சாப்பாடுதான் இந்த உலகத்திற்கு முதலில் பாவத்தை கொண்டு வந்திருக்கிறது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரே ஒரு பழம், அது ஒன்றுதான். அப்படி இருக்க நாம் அதை அற்பமாய் நினைக்காமல் இச்சை கூடாது. கிடைத்ததை சாப்பிட்டு நிம்மதியா இருக்க பழக வேண்டும். இதை சாப்பிட வேண்டும், அதை சாப்பிட வேண்டும் என்று அலையக்கூடாது, இச்சிக்க கூடாது. இந்த கிடைத்த இந்த உணவு எனக்கு சந்தோஷமானது என்று கர்த்தருக்கு நன்றி செலுத்தி சாப்பிட கற்றுக்கொள்ள வேண்டும். ஆசைப்படலாம், நம் வீட்டில் இருக்கும் ஒரு பொருள் மீது ஆசைப்பட்டு சாப்பிடலாம், தவறு இல்லை. ஆனால் எப்பொழுதும் சாப்பாட்டை பற்றி நினைத்து கொண்டிருக்க கூடாது. சாப்பிடும் நேரம் தவிர மற்ற நேரத்தில் அதை நினைக்காமல், சாப்பிடும் நேரத்தில் இதை சாப்பிடலாமா என்று யோசித்து சாப்பிட்டு முடித்துவிட்டு அதை மறந்து விட வேண்டும். அவ்வளவுதான். அப்படி நம் மனநிலையை பழக்கி கொள்ள வேண்டும். அது நமக்கு நல்லது. இப்படி இருக்க ஒரு மனிதன் சாப்பிடும் இச்சையாக இருக்கலாம், பெருமைக்காக சாப்பிடுவது, பீஸா சாப்பிடுவது, பர்கர் சாப்பிடுவது, பெருமைக்காக பலர் கண்முன் சாப்பிடுவது, நான் இதை சாப்பிடுகிறேன் என்று தற்பெருமைக்காக சாப்பிடுவது. அதே போல கண்களின் இச்சை, கண்களால் விஷுவலாக பார்க்கிற டிஜிட்டலான பார்க்கிற சில விஷயங்கள், பாவமான காரியங்களை பார்ப்பது, எப்பொழுதும் எதையாவது பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் என்று நினைப்பது, அல்லது மாம்சத்தின் கிரியைகள், விபச்சார பாவம் போன்றவை. இப்படிப்பட்ட காரியங்கள் நம் வாழ்க்கையில் இருந்தால் அது நம்மை, அதாவது இச்சை, அந்த எண்ணம் இருந்தால் அது பாவம் செய்ய தூண்டும். அந்த பாவமானது நம்மை மரண குழியில், பாதாளத்தில் கொண்டு போய் சேர்க்கும் என்பதை புரிந்து கொள்வோம். அப்படி ஒரு நாள் காலையில் நாம் இதை எடுத்தால் அந்த நாள் முடிவதற்குள் அந்த இச்சை என்ற பாவம் நம் மனதை விட்டு போய்விடும். அதன் பின்பு நாம் இச்சிக்க மாட்டோம். ஏனென்றால் அதை தியானித்துக் கொண்டே இருந்து நம் ஆத்துமாவில் அது தவறு என்று பதித்து விட்டோம். இப்பொழுதோ அது பரிசுத்தமாகிவிட்டது. அடுத்த நாள் நாம் ஏதாவது ஒரு பொருளை நாம் கடை வீதியில் பார்க்கிறோம் என்றால் அதை உடனே வாங்க வேண்டும் என்ற எண்ணம் வராது. பார்க்கலாம், முடியும் போது வாங்கிக் கொள்ளலாம், அவ்வளவுதான். பிடித்திருக்கிறது, ஒரு உடை பிடித்திருக்கிறது, பார்க்கலாம், சரி எப்படியாவது வாங்க போகும்போது அந்த அதே போல நாம் வாங்கி கொள்ளலாம். இப்பொழுதே வாங்க வேண்டும், இது எனக்கு வேண்டும், கண்டிப்பாக இந்த உடை எனக்கு வேண்டும் என்று நினைக்க தோன்றாது.
அதுதான் இச்சை. வாங்க போகும்போது இப்படி வாங்கிக் கொள்ளலாம், இது நன்றாக இருக்கிறது என்று ஒரு ஆலோசனையாக அதை வைத்துக் கொள்ளலாம். இப்படிதான் நாம் செயல்பட வேண்டும். அது கிடைத்தாலும் சரி கிடைக்காவிட்டாலும் சரி என்ற மனநிலை இச்சை இல்லாத நிலை, பரிசுத்தமான நிலை. கிடைத்தே ஆக வேண்டும், அதை பெற்றே ஆக வேண்டும் என்று நினைத்தால் அது இச்சை. நாம் கடன் வாங்கி பெற வாங்க போவோம், அது பின்பாக கடினமான ஒரு காரியமாய் முடியும். இப்படியாக இச்சைக்கு நாம் இடம் கொடுக்க கூடாது என்ற பாடத்தை கற்றுக்கொள்வோம். இப்படி தினந்தோறும் நம் மூளையில் நல்ல காரியங்களை போடும் பொழுது, விதையாக போடும் பொழுது, தினந்தோறும் வசனங்களை நாம் அதிகாலையில் எழுந்து படிக்கும் பொழுது, எப்பொழுது எழுந்திருக்கிறோமோ முதலில் கண் விழித்ததும் ஜெபித்து விட்டு வசனத்தை படித்து விட்டு அதன் பின்பு நம் வேலையை தொடங்கினால், கொஞ்ச நேரம் அவரவரால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு நேரம் அதை செய்வது மிகவும் நல்லது. நாமே நிர்ணயித்துக் கொள்வோம், இவ்வளவு நேரம் அவ்வளவு நேரம். நற்காரியங்களுக்கு அதிகமாக நேரம் செலவழிக்க முயற்சி செய்ய வேண்டும். அப்படி நம்முடைய பலனுக்கேற்றபடி அந்த நேரத்தை முடிவு செய்து தினந்தோறும் காலையில் ஜெபித்து, முதலில் ஜெபம், கர்த்தரை நோக்கி ஜெபித்து கர்த்தருக்கு துதி பலி செலுத்தி ஆவியின் கனிகளை நாம் தியானித்து விட்டு பின்பு வசனத்தை படித்து விட்டு அதன் பின்பு நம் காரியங்களை நாம் செய்யும் பொழுது ஒவ்வொரு நாளும் செய்து கொண்டிருந்தால் ரோஜா செடி பூந்தொட்டியில் முளைத்து வளர்ந்து பூ பூப்பது போல நாம் பரிசுத்தவான்களாய் நாம் வளருவோம். ஒவ்வொரு நாளையும் இப்படி திட்டமிடுவோம். இதுவே ஞானமுள்ள மனிதனின் செயல். தினந்தோறும் மனம் திரும்புகிற மனிதன் ஞானவான். அவன் புத்தி இருக்கிறது, அது அந்த புத்தி ஞானமாய் செயல்படுகிறது, அது வளர்ந்து ஞானமாகிறது. இப்படியாக நம் வாழ்நாள் முழுவதும் நாம் இருக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையின் முடிவு பரிபூரணமாக நித்திய ஜீவனுக்குள் பிரவேசிக்கிறதா இருக்கும். இப்படி வாழ்கிறவர்கள் மட்டுமே நித்திய ஜீவனுக்குள் பிரவேசிக்க முடியும். உலக வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு கர்த்தரிடத்தில் போய் சேர்ந்து விட முடியாது. அதை நாம் நினைவில் கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.